எல்லாரும் என்கிட்ட மேம் மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க, உங்களுடைய மத்தியானம் லஞ்ச் என்ன அப்படின்னு லைவில் கேட்பீங்க இல்லையா? உங்களுக்காக தான் இது வீடியோ. இது பாருங்கள், என்னோட க்ரீன் டீ. இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்வீட் பொட்டேட்டோ. இது கிரேப்ஸ், இது ஒரு பாதி ஆப்பிள், இது ட்ராகன் ஃப்ரூட். இதுதான் இன்றைக்கி மத்தியானம் என்னோடய லஞ்ச். ஸோ இதை நான் எப்படி சொல்கிறது, ஏன்னா வீட்டில் யாருமே இல்லை, பாப்பாவுக்கு மட்டும்தான். அவளுக்கு காலையிலே ஸ்பெகட்டி பண்ணி கொடுத்து அனுப்புனேன், அவள் கொண்டு போயிட்டா. ஸோ தம்பி இன்றைக்கி வரமாட்டார், அதனால் அவருக்கு இன்றைக்கி கிடையாது. அதனால் இது எனக்கு மட்டும். ஸோ இன்றைக்கி அவ்வளோதான். ஸ்மாலாக இருந்தால் டயட்டில் இருந்தோம்னா இன்றைக்கி சூப்பராக இருக்கும்ல. இன்றைக்கி ஒரு நாள் அப்புறம் சாயந்தரம் ஒர்க் அவுட் பண்ணோன்னா ஈஸியாக போயிடும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் இதுதான் என்னோடய ஃபுட்டு. இதை பற்றின விஷயங்கள், இதில் என்னென்ன ஹெல்த் இருக்குது, இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வெயிட் லாஸ்க்கு எவ்வளோ யூசஸ் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு இன்றைக்கி லைவில் மறக்காமல் சொல்கிறேன். ஓகேவா? நேற்று ஒரு செடி ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, ஏற்காடுலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலி அந்த செடியை வந்து இதில் தான் வச்சுருந்தேன், சன்லைட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கட்டும்ட்டு. பட் பார்த்தா அது வந்து அப்படியே இதாகி போயிடுச்சு. ஸோ இது வாடி போயிடுச்சு. இது என்னோட கிச்சனோட ஒரு இது மாதிரி கபோர்ட் மாதிரி. இது ஃப்ரிட்ஜு. ஸோ வெளியில் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது கிச்சனுக்குள்ளே. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்மால் கெட்டில் வச்சுருப்பேன் எப்போவுமே ஹேண்டியாக. இது ஷூட்டிங்லாம் போகும்போது எனக்கு வந்து சூடு பண்ணிக்கிறதுக்கு, இல்லை ஃபுட்டு ஆர் நூடுல்ஸ் அதெல்லாம் பண்ணனா சூடு பண்ணுறதுக்காக இது ஒரு லிட்டோடு வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன கெட்டில் வச்சுப்பேன். பாத்திரம் கேட்டிங்களே, அந்த பிரியாணி செஞ்ச பாத்திரம் இது சர்வன்ட் கழுவி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கு கம்பேரபிளாக இது ஒரு பாத்திரம் அதுவும் சேர்த்து வாங்கியிருக்கேன். அது சர்வன்ட் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு போயிருக்காங்க. பிளேட்ஸு அதெல்லாம் அப்படியே க்ளீனாக கழுவி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். என்னோட லஞ்ச் என்னன்றது எல்லாரும் பார்த்துட்டிங்களா? உங்களோட லஞ்ச் என்னன்றதை 4 மணிக்கு என்னோடய லைவில் வந்து சொல்லுங்கள். நான் சாப்பிட்ற அந்த ஃபுட்டோட பெனிஃபிட்ஸ் என்னன்றதும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? Take care. இன்றைக்கி 4 மணிக்கு சந்திக்கலாம். பாய்.